ாக வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டும் முஸ்லிபத்துகளை விட்டும் கெட்டும் முடிவுகளை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்த அருள் பிரிவானாக அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்தருள் அருள் பிரிவானாக அல்லாஹுவின் மகத்தான பேரருளால் இன்றைய தினம் ஓதி நிறைவு செய்த ஆயத்துக்கு மத்தியிலே இளைய ஆலமீன் தன்னுடைய திருக்குரானினுடைய மாண்புக்குரிய ஒரு வசனத்தை குறித்து பேசுகிறான் குர்ஆன் அனைத்தும் மாண்பானது குர்ஆன் இந்த உலகத்தின் வழிகாட்டி என்கிறான் ஹுதல் லின்னாஸ் என்கிறான் அல்லா மனித சமூகத்தின் வழிகாட்டும் பாக்கியம் குர்ஆனுக்கு உண்டு என்கிறான் குரானில் இந்த ஆயத் அந்த ஆயத்தை விட சிறந்தது என்று சொல்வதற்கு இல்லை எல்லாமே சிறந்தது ஆனாலும் அல்லாவே சில ஆயத்துக்களுக்கு தனித்தன்மையை ரசூல் செல்லல்லா குழைவு செல்லும் சில சூறாக்களுக்கு தனித்தன்மையை வழங்குவதையும் நாம் பார்க்கிறோம் ஹதீசுகள் அதை தெளிவுபடுத்தும் அல்லாஹ் இங்கே சொன்னான் ஒலகது ஆத்த இனா கச மினல் மசானி நாயகமே தங்களுக்கு நாம் ஏழு ஆயத்துக்களை தந்திருக்கிறோம் என்கிறான் ஏழு ஆயத்துக்கள் நிறைந்த ஒரு சூறா சப அன் ஏழு ஆயத்துக்களுக்கு சொந்தமான சூறாவை தங்கள் மீது நாம் அருளினோம் சப அன் மினல் மசானி அது இரண்டு முறை இறங்கியது என்றும் பெருமக்கள் திருக்குறானில் ஒரு சூரா இரண்டு தடவை இறங்கியது என்றால் அந்த சூறா இரண்டு முறை அருளப்பட்ட சூறா இன்னொரு பொருள் உண்டு சபாம் மினல் மசானி மீண்டும் மீண்டும் ஓதப்படுகிற சூறா மீண்டும் மீண்டும் ஓதப்படுகிற சூறா அந்த சூறாவை தங்களுக்கு நாம் வெகுமதியாக கொடுக்கிறோம் ஒல் குர்ஆன்இல் அதிம் அதுவே மகத்தான குர்ஆன் என்றான் குர்ஆானே அந்த சூரா என்கிறான் அல்லா அத்தனை பாக்கியம் நிறைந்த சூரா அது என்ன சூரா என்றால் நாம் தினமும் ஓதுகின்ற அல்ஹம் ஜ சூரா ஃபாத்திஹா அதுதான் மீண்டும் மீண்டும் ஓதப்படுகிற தொழுகையில் எல்லா ரக்காத்திலும் ஓதணும் நான் ரெண்டு ரக்காத்து தொழுகிறேன் ரெண்டு ரக்காத்திலும் அதை ஓத வேண்டும் அல்ஹம் ஜ சூறாவை மீண்டும் மீண்டும் ஓதப்படும் சூரா இரண்டு முறை அருளப்பட்டது அந்த சூரா மக்காவிலும் இறங்கப்பட்டது இறங்கியது மதீனாவிலும் இறங்கியது அப்படியானால் அந்த சூராவுக்கென்று ஒரு தனித்தன்மை உண்டு அது மகத்தான குரான் என்கிறார்கள் சுல்சல்லாஹு அலைகோ வசல்லம் அவர்கள் செய்யுதுனா அபு சாயிதுல் குதிரியை கூப்பிடுகிறார்கள் அபு சயதுல் குதிரி தொழுகையிலே நிற்கிறார் நபிபெருமானார் அழைக்கிறார்கள் அவர் தொழுகையிலே நின்றதால் தொழுது முடிச்சுக்கிடுவோமே என்று தொழுகையை முடித்துவிட்டு நபி வருகிறார் வருகிறாள் பெருமான் கேட்டார்கள் நான் கூப்பிட்டேன் ஏன் வரவில்லை என்று கேட்டார் உடனே சரி செய்கிற ஒரு வாழ்க்கை நபி கூப்பிட்டால் எல்லா வேலையையும் வைத்துவிட்டு வரவேண்டும் நான் கூப்பிட்டேன் ஏன் வரவில்லை ஏன் பதில் தரவில்லை அவங்க சொன்னாங்க நான் தொழுது கொண்டிருந்தேன் வரவேண்டும் ஓடி வர வேண்டும் பதில் தர வேண்டும் உடனே தர வேண்டும் நான் தொழுகையில் நின்றேன் எம்பெருமான் ஏற்கவில்லை அவர்கள் தொழுகையில் தான் நின்றார்கள் நஃபிலான தொழுகை அதில் மாற்றமில்லை ஒளிர் ரசூல் இதா தாக்கும் அல்லாஹ் திருக்குரானில் சொல்வான் அல்லாவும் ரசூலும் உங்களை கூப்பிட்டால் விசுவாசிகளே பதில் சொல்லுங்கள் என்று அல்லா சொன்னானா இல்லையா நான் அல்லவா கூப்பிடுகிறேன் நீங்க தொழுகை விட்டுட்டு வந்திருக்கணும் நாங்க நான் கூப்பிடுகிறேன் தொழுகை விட்டுட்டு வரணும் நபில் தானே அல்லாவும் ரசூலும் கூப்பிட்டால் ஆ மனு உள்ளூலி இதா தாக்கும் ஏன் உங்களுக்கு வாழ்வு கொடுப்பதுதான் அல்லாவுடைய வேலை ரசூலுடைய வேலை உங்களை கூப்பிடுறாங்கன்னா உங்களுடைய எதிர்காலத்தை தீர்மானிப்பதற்கு அழகிய வாழ்க்கை வழங்குவதற்கு எல்லாம் கூப்பிடும்போது ரசூல் கூப்பிடும்போது வந்திருக்க வேண்டியது தானே என்று சொன்னபோது எனக்கு தெரியாது அரசூலம் தான் தொழுகையில் நின்றதுனால நான் வரலன்னாங்க நான் கூப்பிட்டா வந்துருன்னு சொல்லி முடிச்சுட்டாங்க முடிச்சுட்டு சொன்னாங்க நான் உனக்கு ஒரு சூறாவை கற்றுத்தருவேன் அது குரானிலேயும் மகத்தானது மிகச்சிறப்பான சூறா என்று சொன்னாங்க சொல்லிவிட்டு இவங்க எதிர்பார்க்குறாங்க பள்ளிவாசலை விட்டு வெளியில் போகிற போது கற்றுக் கொடுக்குறேன்றாங்க எந்த ஒரு விஷயத்தையும் உடனே செய்கிறதில்லை ஒரு எதிர்பார்ப்பு நான் உனக்கு ஒரு உயரிய சூறாவை கத்து தருகிறேன் அந்த சூரா ஆலமு சூறாவில் ஒரு மிக மகத்தான சூரா என்கிறார்கள் அவங்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு சொல்லுங்க இல்லை வெளியில் போகும்போது சொல்கிறேன் அப்போ கொஞ்ச நேரம் பிறகு உள்ளே இருக்காங்க கொஞ்ச நேரம் தான் வெளியில் போகணும் வெளியில் போவதற்கு முன்பு சொல்வேன் போறதுக்குள்ள சொல்லிடுவேன் இப்ப இவங்க வெளியில போவாங்களா போக மாட்டாங்க யாரு இந்த சஹாபி காத்திருக்கிறார்கள் அன்னலார் காலாண்டுகள் இருந்தாலும் அவர் காத்திருப்பார் அண்ணலார் காலாண்டுகள் அங்கே இருந்தாலும் அவர் காத்திருப்பார் ஏன் அவர் ஆலம் சூரா மிக மகத்தான சூறாவை தங்களுக்கு நான் கற்றுத் தருகிறேன் என்று சொன்ன போது தாகம் உடையவர்கள் மாணவியின் அன்பு தோழர்கள் எம் பெருமான் போகிறதுக்குள்ளே தரேன்னு சொல்லிட்டாங்க வெளியில் போக போகிறாங்க வெளியில் கால் எடுத்து வச்சாங்க போய் கையை தொட்டாங்க யார சூழல்தான் போகிறதுக்குள்ளே கற்றுக் கொடுக்க நீங்களே பெருமானார் வெளியில் போகிறாங்க போகிறத்துக்குள்ளே கற்றுக் கொடுக்குறேன் நீங்களே மகத்தான சூறாவை ஆம் என்று சொல்லி மீண்டும் அங்கே நின்று சொன்னார்கள் உங்களுக்கு நான் சொல்வேன் ஒரு ஆண்டில் மிக மிக மகத்தான சூறா அல்ஹம் சூரா என்றார்கள் சல்லல்லாகு அடை வசல்லம் நமக்கு எந்த ஒரு விஷயம் ரொம்ப லேசாக இருக்குமோ அதனுடைய பெருமை விளங்காது அலம் சூறாவை எல்லாரும் ஓதிக்கிட்டே இருக்கிறதுனால அதன் பறக்கத்து புரியலை அது ரொம்ப பெரிய பறக்கத் அதனால தான் ஃபாத்திஹானா என்ன ஃபாத்திஹானா என்ன துவங்க வாயில் என்று அர்த்தம் துவங்குவதுன்ற அர்த்தம் எங்கே போய் உட்கார்ந்தாலும் ஃபாத்திஹா அப்படின்னா துவங்குகிறோம் அப்படின்னு உடனே எல்லாரும் அலம்து ஓதுவாங்க ஃபாத்திஹா அப்படிங்கிறது ஏதோ ஒரு ஆளுக்கு ஓதுற கபுறுத்துவான்னு அர்த்தம் இல்லை அல்ஹம்து துசூராவுக்கு ஒரு பெயர் வாத்தியா ஓதுங்கன்னு அர்த்தம் அல்ஹம்து சூரா ஓதுங்கன்னு அர்த்தம் எல்லாரும் ஓத ஆரம்பிப்பாங்க நாங்கள் நுக்காந்து அல் ஃபாத்திஹான்னா எல்லாரும் அல்ஹம்து சூரா ஓத ஆரம்பிப்போம் அல்ஹம்துடைய அந்த ஆயாத்தின் பொருளும் அதன் துவக்கமும் துவக்க வாயில் என்ற பொருளும் உண்டு இன்னொரு பக்கம் அது மருத்துவம் நிறைந்த சூரா ராத்திரில திடீர்னு ஏதாவது பிள்ளைங்களுக்கு ஆகுது டாக்டர்கிட்டலாம் போக முடியாது திடீர்னு புல்லை ரொம்ப அழுகுது திடீர்னு புள்ள ஒரு மாதிரியாக வருது நமக்கு ஒரு மாதிரியாக உடம்பு எப்படியோ வருது உடனே எழுந்துருச்சு அல்ஹம் து சூறா ஓதி கையில் ஊதி தண்ணியில் ஊதி குடிச்சிட்டோம்னா அந்த நேரத்தில் அது ஒரு பெரிய ஷிஃபாவை கொடுத்துரும் அல்ஹம் து ஒரு பெயர் உண்டு சூரத்து ஷாஃபியா சுகம் அளிக்கும் சூறா நோயை குணப்படுத்தும் சூறா புகார் ஷரீப்பில் ஒரு நிகழ்ச்சி வருது நபியினுடைய தோழர்கள் வெளியூருக்கு போகிறாங்க போனபோது அங்கே அந்த ஊர் மக்களினுடைய தலைவருக்கு பாம்பு கடிச்சிட்டு பாம்பு கடித்து அவர் ஒரு மாதிரியாக துடிச்சிட்டு இருக்கிறார் வாயிலிருந்து அப்படியே நுற தள்ளி இருக்குது அவங்க ஓடி வந்தாங்க வந்து உங்களை யாராவது மந்திரிச்சு பார்ப்பீங்களா எங்கள் தலைவருக்கு பாம்பு கடிச்சிட்டு சரின்ண்டாங்க அந்த சபை தலைவர் நான் வர்றேன்டாங்க அங்கே வந்து பார்த்தா அவர் பாம்பு கடியில் ஒரு மாதிரியாக துடிச்சிட்ருக்கிறார் அதான் ஊருக்கு தலைவர் ஓதிப்பா ஓதி பார்ப்போம் ஆனால் குணம் அவர் சொல்றாரு குணம் அதுக்கு நீங்கள் என்ன தருவீங்க நாங்கள் ஓதுனா என்ன தருவீங்க இல்லை நாங்கள் உங்களுக்கு ஒரு ஆடு தர்றோம் ஆட்டு மந்தையே தர்றோன்ட்டாங்க ஓதி பார்ப்பதற்கு கூலி கேட்கிறார் அதீர் புகார் ஷெரீப்பில் என்ன தருவீர்கள் தர்றேன் வாங்க ஓதி பார்த்தாங்க குணமாயிட்டு குணமான ஒன்று அவங்க ஒரு முப்பது ஆடு கொடுத்துட்டாங்க ஏன் ஊர் தலைவர் பாம்பு கடிச்சு இப்பமா அப்பமா மூத்தாக கிடக்கிறவரை இவங்க ஹயாத்தாக்கி வச்சிட்டாங்களே ஓதி ஊதி குணமாயிட்டார் முப்பது ஆடு இங்கே கலகலப்பாக சாப்பிட்றாங்க அதில் சில சாம்பாக்கள் சொன்னாங்க இது ஹலாலா ஓதி பார்த்து வாங்கி சாப்பிட்டா ஹலால் ஆகுமா அதை எப்படி நாங்கள் சாப்பிட்றது மேரா பெருமாநாட்டை வந்தாங்க வந்து விஷயத்தை சொன்னாங்க ரசூல்சல்லா அலி செல்லம் கேட்டாங்க என்னப்பா ஓதி பார்த்தேன்னு கேட்டாங்க அல்ஹம்துசூரா துசூரா ஓதுனேன் அது ஷிஃபான்னு எனக்கு தெரியும் அப்படியா குணமாயிட்டு அலஹம்து இல்லா கரெக்டாக தான் செய்த இல்லை நாயகமே அவர் அதுக்கு காசு கேட்டார் அவங்க முப்பது ஆடு கொடுத்தாங்க எல்லாரும் சாப்பிட்டாங்க அது ஹலாலா எனக்கு கொஞ்சம் இருந்தால் கொடுங்கலன்னு நாங்கள் இருந்தா எனக்கு கொஞ்சம் கொடுங்க அப்படின்னா என்ன அது ஹலால் அனுமதி நாம் ஓதினோம் அவர் குணமாகிறார் அவர்கள் அன்பளிப்பு வாங்குவது தவறில்லை தடையில்லை அனுமதி என்றார்கள் நபிகள் நாயகம் செல்லும் இங்கே நோக்கம் என்ன அல்ஹம்து சூறாவை ஓதி ஊதிய போது வெஷமும் நீங்கியது ஒரு மனிதர் உயிர் பெறுகிறார் என்றால் அது சொகம் அளிக்கும் சூரா எனவே வியாதிகளை குணப்படுத்தும் வாழ்க்கையை நிம்மதியாக்கும் சந்தோஷங்களின் வாசலை திறக்கும் பிரச்சனையா அல்ஹம்து சூராவை ஓதி முடித்தால் பிரச்சனைக்கு கூட தீர்வு கிடைக்கும் அப்படிப்பட்ட சூரா என்பதால் அவுலம் சூரா குரான் மிக மிக மகத்தான சூரா என்று அல்லாஹ் அதை சொல்வான் இன்றைக்கு அந்த வசனம் ஓதப்பட்டது ஆத்தினாக்கல் மசானி ஒல் குரான் இல் நாம் ஏழு ஆயத்துக்கள் மீண்டும் மீண்டும் ஓதப்படும் ஏழு ஆயத்துக்களை தங்களுக்கு நாம் அருளினோம் சூரா பாத்திகாவை அது மகத்தான குரான் என்று அல்லாஹ் சொன்னான் எல்லாம் அல்ல அல்லா அந்த சூறாவின் அருமையை விளங்கவும் அந்த சூறாவினுடைய மகத்துவத்தை மனதில் கொண்டு தேவையும் ஒப்பமெல்லாம் அதை ஓதி மேலே ஊதலாம் மற்றவர்களுக்கு ஊதலாம் அதை ஓதி தண்ணீரில் ஊதி குடிக்கலாம் அத்தனையும் சுகம் என்பதை மனதில் கொள்வோம் அல்லா தோபி செய்வானாக சோதனைகளிலிருந்து பாதுகாப்பானாக கெட்ட இருந்து பாதுகாப்பானாக நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மனநிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் அல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்த அருள் பிரிவானாக நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் சர்க்காரை ஆழம் சுந்தர நபிகள் சல்லல்லாஹூ அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லா நம் எல்லோருக்கும் கொடுத்த அருள் புரிவானாக என்ற நல்ல துவாக்களோடு உங்கள் எல்லோருடைய துவாவை ஆதரவைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன் வாஹ்ருதா நான் அனில் அஹமது இல்லா இரப்பில் ஆலமீன் அஸ்லாம் வலைக்கம் வரமத்துலாஹி வரகா